Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய ரொம்பவே டேஸ்டான ஒரு சீ ஃபுட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நண்டு கிரேவி. நல்ல ஸ்பைசியான இந்த கிரேவியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிங்கனாக்கா நம்மளோட புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த நண்டு கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா வதக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்து 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு காரத்துக்கு நான் 9 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. அரை கப்பு சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்து நல்ல கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்ல கலர் மாறின பிறகு 1.5 கப்பு துருவின தேங்காய் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வதக்கி எடுக்கிறோமோ அந்தளவுக்கு இந்த கிரேவி நல்ல டேஸ்ட்டாக வரும். அவ்வளோ சீக்கிரம் கெட்டும் போகாது. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு, நல்ல கலரும் மாறி இருக்குது. இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுக்கலாம். மசாலா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பாதி பாதியாக சேர்த்து அரைச்சி எடுத்துருவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருவோம். இப்போ இது தனியாக இருக்கட்டும். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நான் 650 கிராம் நண்டு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்தாச்சு. சோம்பு நல்லா பொரிஞ்சும் வந்தாச்சு. இப்போ 1 கப்பு சின்ன வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அது கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதையும் கலந்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். மசாலாலே சேர்த்துருக்கோம் இஞ்சி பூண்டு, இருந்தாலும் இதை நம்ம நண்டு வதக்கிறதுக்காக சேர்க்குறோம். இப்போ 1 கப்பு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கிட்டு இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் சோம்புத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா அவங்க 9 பச்சை மிளகாய் சேர்த்துருக்காங்க, இங்கேயும் இந்த மிளகாத்தூள் சேர்க்குறாங்களேன்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே தெரியும் இந்த இறாலும் நண்டும் லைட்டான ஒரு ஸ்வீட்னஸோடு இருக்கும். அப்போ அதில் காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இது காரம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இதில் ஒன்று மிளகாத்தூளை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி மிளகாத்தூளை சேர்த்துட்டு பச்சை மிளகா அளவை குறைச்சிக்கோங்க. ஆனால் இது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நண்டு சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுருவோம். நல்லா நண்டு வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டு பார்க்கலாம். அந்த கிரேவியோட திக்னஸை பார்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துருவோம். ஏன்னா இதுக்கு தண்ணி ரொம்ப அதிகம் சேர்த்துட்டோம்னாக்கா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அந்த தேங்காய் தனியாக நிற்கும், தண்ணி தனியாக இருக்கும். இப்போ நான் மிக்சி ஜாரை அலசி எடுத்துகிட்டு 1.5 கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. கருவேப்பிலையை அப்படியே கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அதையும் நல்லா கலந்துட்டு இப்போ இதை மூடி போட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா ஒரு கொதி வர்றதுக்கு அப்படியே விட்டுருவோம். நண்டு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். நம்ம வதக்கும் போதே அது வெந்துட்டுருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்து கலந்து விட்டு எடுத்தாக்கா நம்ம எல்லாரோட ஃபேவரட் நண்டு கிரேவி பார்க்கவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இந்த மசாலா போக போக அப்படியே கெட்டியாகிடும். இந்த நண்டு வதக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா அதனோட வாசனை வீட்டையே தூக்கிட்டு போகும். பசங்க சாதாரணமாக காரம் வந்து பொறுத்துக்க மாட்டாங்க குட்டி பசங்க. ஆனால் இந்த நண்டில் இருக்கிற காரம் மட்டும் அதை எப்படி சாப்பிடுவாங்கன்னு தெரியாது, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ண மாட்டாங்க. நல்ல சுட சுட சாதத்து கூட இந்த நண்டு கிரேவியை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷுன்னு எதுவும் தேவைப்படாது, நண்டே போதும். இட்லி தோசைக்கும் தொட்டுட்டு சாப்பிட்ற ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே ஈஸியான மசாலா ரொம்பவே மிதமாக இருக்கிற இந்த நண்டு கிரேவியை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.